ஏ பொங்க பானை போடும்போது கொலா போடுங்க. கேமராமேன் மாணவர்கள் மகிழ்ச்சியா இருங்க, அது ஒண்ணும் இல்லை. ஆ கொலை விடுங்க.
சார், கொலை விட சொல்லுங்க, பூஜை இருக்குது.
கம்மங்கூழு குடிச்சு பாரு, நெஞ்சி வலி வராது, ரத்த கொதிப்பு வராது, சக்கரை நோய் வராது. ஆமாங்க, நோயெல்லாம் வராது. நம்ம வந்து நவநாகரிகம் என்கின்ற போர்வையில் இன்றைக்கு எல்லோரும் என்ன செய்யறோம்? மேற்கத்திய பண்பாடுகளை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதாவது கத்தோலிக்க திருச்சபை சார்ந்த ஐயா மக்களோ ஐயாவோ அல்லது அருட்தந்தையர்களோ கன்னியாஸ்திரிகளோ இவங்க எல்லாருமே நம்முடைய பண்பாட்டை விட்டு போகல, நம்ம பண்பாட்டுல இருக்கிறாங்க. ஏனென்று சொன்னால் என்னை உருவாக்கியதும் இதே கத்தோலிக்க சபையை சார்ந்த அருட்தந்தையர்கள் ஐயாக்கள் தான், வேற யாரும் கிடையாது. நான் படித்தது எல்லாமே நாட்டுப்புறவியல் தான் படிச்சிருக்கிறேன், முதுநிலை பட்டம். ஆனால் பாரம்பரிய கலைகள், பாரம்பரிய உணவுகள், பாரம்பரிய மருத்துவம், பாரம்பரிய நாட்டு நாய்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும், அவை வளப்படுத்த வேண்டும், அடுத்த தலைமுறையினர் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் போராடி கொண்டிருக்கின்றோம். மக்கள் நோய் இல்லாமல் வாழ வேண்டும். அதாவது பறவைகள் எல்லாம் மருத்துவமனைக்கு செல்லவில்லை, விலங்குகள் எல்லாம் மருத்துவமனைக்கு செல்லவில்லை, ஆனால் இந்த மனிதர்கள் மட்டும் தினந்தோறும் மருத்துவமனைக்கு செல்லும் அவல நிலை ஏன் வருகிறது என்று ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். எதுக்கு மருத்துவமனைக்கு போறோம்? பாப்பா எல்லாரும் கேளுங்க, நம்ம மருத்துவமனைக்கே போகக்கூடாது அப்படின்னு நினைக்கணும். அந்த அளவுக்கு நம்முடைய உடலை என்ன செய்யணும்? பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். நோயிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் தமிழருடைய உணவுகளை உண்டு கழிக்க வேண்டும். தமிழருடைய உணவுகளை உண்டு கழிக்க வேண்டும். இன்னைக்கு வெத்தலை பாக்கு போடுறது தப்புன்னு நினைக்கான். வெத்தலை பாக்கு போட்டா மாடு முட்டுமா? மாடு முட்டுமா? மக்களே, வெத்தலை பாக்கு போடலாமா போடக்கூடாதா? வெற்றிலை பாக்கு போடலாமா போடக்கூடாதா? போடலாம். அது யார் பண்பாடு?
நம்ம பண்பாடு. வெத்தலை பாக்கு போட்டவங்க எல்லாம் எண்பத்தஞ்சு வயசு வரை தொண்ணூறு வயசு வரை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் வெற்றிலை பாக்கு போடாதவர்கள் எல்லாம் மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். நான் வந்து பதினெட்டு ஆண்டுகள் பத்திரிகை துறையில் பத்திரிகையாளராக இருக்கிறேன். பத்து ஆண்டுகள் ஆசிரியராக இருந்திருக்கிறேன். செந்தில்ராஜ் அவருடைய திருக்கரங்களால் வெளியிட்டோம். ஆனால் அந்த நூலை வாங்குவதற்கு ஆட்கள் இல்லை. ஆனால் நூல் நூற்றி எண்பது பக்கம், ஆனால் ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்தேன். ஏன்னா எனக்கு தேவை மக்கள் படிக்க வேண்டும், நோய் இல்லாமல் வாழ வேண்டும், அதுதான் என்னுடைய சிந்தனை, வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்று சொன்னால் புளித்த உணவுகளான இட்லி தோசையை எடுக்கவே கூடாது. வாரத்துக்கு ஒரு நாள் எடுக்கலாம். இட்லி தோசை எப்படி சாப்பிடணும் மக்களே? எல்லாரும் அமைதியா இருந்தா நான் நிறைய பேசுவேன். பாப்பா, ஏ தங்கச்சி பாருங்களா, என்னம்மா நீங்களா ஒரு ஆளு தூத்துக்குடில இருந்து வந்து கத்திக்கிட்டே இருக்காரு. சரி ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்குமே, கேட்கலா? ஏத்தா கேட்கலாத்தா? ஆ சரி நான் பேசுறேன். நன்றிமா, நன்றி. டான்ஸ் பண்ணு. வயிறு பசிக்கு யூசத்துல தமிழ் டீ குடிச்சாங்க, வாங்கி குடிச்சிடக்கூடாது. எனக்கு கொள்கை தான் பெருசு அப்படின்னு நினைக்கணும். கொள்கையிலிருந்து விடுபடுகின்ற பொழுது வாழ்க்கையிலிருந்து நாம் விடுபடுகின்றோம். யாரெல்லாம் கொள்கையை கட்டியாக பிடித்துக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் சாதனை படைத்திருக்கிறார்கள். நீங்களாம் சாதனை படைப்பீங்களா இல்லையா? பாப்பா சாதனை படைக்க போறீங்களா இல்லையா? சரி, எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு வரோம்? பள்ளிக்கூடத்துக்கு ஏன்பா வரோம்? பேசாம மாடு மேய்க்க போயிருக்கலாமே. மாடு மேய்க்க போயிருக்கலாம், ஆடு மேய்க்க போயிருக்கலாம், பாம்பு மேய்க்க போயிருக்கலாம், பன்னி மேய்க்க போயிருக்கலாம். ஏன் பள்ளிக்கூடத்துக்கு வரோம்? எதுக்கு வரோம்? ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் சொல்றான். யாரு சொல்றா? பக்கத்து வீட்டுக்காரரா? யார் சொல்றா? அப்ப நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வதற்காக வருகிறோம். நல்ல கருத்துக்களை படிப்பதற்காக கற்றுக்கொள்வதற்காக வருகிறோம். இந்த சமூகத்தில் மேம்பட்ட மனிதர்களாக மாறுவதற்காக வருகிறோம். அப்படிதானே? அப்படிதானே மக்களே? அப்போ எல்லோரும் நல்ல சிந்தனைகளை கைக்கொள்வோமா? அப்படி ஒரு சிந்தனையை நாம் மேற்கொள்வோமா? என்ன ரசதி? ராசாத்தி ஒன்னே எண்ணி ராப்பகலா கண் விழிச்சே, ராப்பகலா கண் விழிச்சே, ராணி ஒன்ன கை முடிச்சேன்.
வெள்ள மல்லிகை பூவா குற்றாலத்தில் பூத்த பூவா, வெள்ள மல்லிகை பூவா குற்றாலத்தில் பூத்த பூவா, குற்றாலத்துக்கு போய் வந்தேன் குளித்த நீரில் குளித்து வந்து. அவங்க வாழ்க்கையில நம்ம ஏதாவது சாதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நாம பிறந்ததற்கு ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும். பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். சும்மா ஏனதானம்லாம் வாழவே கூடாது. நமக்குன்னு ஒரு கொள்கை பிடிப்பு உருவாக்கணும். மத்தவங்க சொல்றாங்க நம்ம பின்னால போக கூடாது, யாரு பின்னாலும் போக கூடாது.